நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான முர்ரா ரக சினை எருமையோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய எருமை பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடாரிங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸுங்க. ஹரியானா ரகத்தை சேர்ந்த முர்ரா பிரீடுங்க. ஹரியானாலேருந்து கன்றா பர்ச்சேஸ் பண்ணி தமிழ்நாட்டில் ப்ரீட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரக மாடுகள்லேருந்து நல்ல பால் கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாங்க. தலையீத்திலே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து இரண்டு லட்சம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.